வணக்கம். டான் தமிழொலியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு இணைந்திருக்கும் நான் ஜெகநாதன் சஜித். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். இலங்கையின் நிலைப்பாட்டை கருத்தில் கொள்ளாமல் ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகளுக்கான ஆணையாளர் பணிமனை இலங்கை தொடர்பில் அறிக்கை வெளியிட்டுள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகளுக்கான ஆணையாளர் பணிமனை இலங்கை தொடர்பில் வெளியிட்ட அறிக்கை குறைபாடுடையது என மனித உரிமைகள் பேரவைக்கான நிரந்தர வதிவிட பிரதிநிதி ஹிமாலி அருணதிலக தெரிவித்துள்ளார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் ஆணையாளர் வோல்கர் டர்க்கின் அறிக்கை தொடர்பில் அவருக்கு அனுப்பி வைத்துள்ள கடிதத்திலேயே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் ஆணை எதுவும் இல்லாத நிலையில் ஆணையாளர் இலங்கை குறித்து அறிக்கை வெளியிட்டுள்ளமை தேவையற்ற ஒரு தலைபட்சமான முயற்சி. இலங்கையின் நிலைப்பாட்டை கருத்தில் கொள்ளாமல் மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கை இது. இந்த அறிக்கையை மனித உரிமைகள் ஆணையாளர் பணிமனை வெளியிட்டமைக்கான நோக்கம் என்ன என அவர் கேள்வி எழுப்பினார். இலங்கை அரசாங்கம் நல்லிணக்கத்திற்கான தீவிர முயற்சிகளில் ஈடுபட்டுள்ள தருணத்தில் இந்த அறிக்கை பக்கசார்பாக அரசியல் மயப்படுத்தப்பட்டதாக சுயமாக உருவாக்கப்பட்டுள்ளது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சுங்கத் திணைக்களத்தின் நடைமுறைக்கு புறம்பாக எந்த அதிகாரிகளையும் உள்வாங்க முடியாது என சுங்கத் திணைக்களம் தெரிவித்துள்ளது. சுங்கத் திணைக்களத்தில் வெற்றிடமாக உள்ள பதவிகளுக்கு தொழில் பெற்றுத் தருவதாக கூறி பலர் நிதி மோசடியில் ஈடுபடும் சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக சுங்கத் திணைக்களம் அறிவித்துள்ளது. சுங்கத் திணைக்களத்தில் பதவி உதவி அத்தியட்சகர் மற்றும் சுங்க பரிசோதகர்கள் பதவிகளுக்கான வெற்றிடங்கள் உள்ளதாக தெரிவித்து குறித்த மோசடியாளர்கள் ஆட்சேர்ப்பில் ஈடுபடும் சம்பவங்களில் ஈடுபட்டுள்ளதாக திணைக்களம் தெரிவித்துள்ளது. மோசடியில் ஈடுபடுபவர்கள் விண்ணப்பதாரர்களை கண்டறிந்து அவர்களுக்கு பதவிகளை பெற்றுத் தருவதாக கூறி நிதி மோசடியில் ஈடுபட்டுள்ளனர். இந்த நிலையில் சுங்க திணைக்களத்தின் நடைமுறைக்கு புறம்பாக எந்த அதிகாரிகளையும் உள்வாங்க முடியாது என சுங்க திணைக்களம் தெரிவித்துள்ளது. ஹெரோயின் போதைப் பொருளுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஹெரோயின் போதைப் பொருளுடன் சந்தேக நபர் ஒருவரை போலீசார் நேற்று கைது செய்துள்ளனர். பாணந்துறை வலப்பன பிரதேசத்தை சேர்ந்த முப்பத்தி ஏழு வயதான ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரிடமிருந்து ஒரு கிலோ எண்ணூற்று ஐம்பது கிராம் ஹெரோயின் போதைப்பொருள் மற்றும் சந்தேக நபரின் கைத்தொலைபேசியையும் போலீசார் கைப்பற்றினர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை களுத்துறை குற்றப்பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
பொலனறுவையில் ஏழு யானைகளின் சடலங்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. பொலனறுவை வெள்ளப்பள்ளத்தாக்கு தேசிய பூங்காவின் ஹந்தன்பர்வில்லு ஏரியில் உயிரிழந்த ஏழு யானைகளின் சடலங்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. அண்மையில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கின் பின்னர் சுற்றித் திரிந்த காட்டு யானைகள் ஓடை கால்வாயை கடக்கும் போது சேற்றில் அடித்து செல்லப்பட்டிருக்கலாம் என வனவிலங்கு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்த யானைகளில் எட்டு முதல் பத்து வயதிற்குட்பட்ட ஐந்து குட்டு யா குட்டி யானைகளும் முப்பது முதல் முப்பத்தைந்து வயதுடைய இரண்டு காட்டு யானைகளும் உள்ளடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்திக்கு ராஜபக்சர்களுடன் எந்த டீலும் இல்லை என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். நாட்டையே வங்குரோத்தாக்கிய நாசகார குடும்ப ஆட்சியின் துணையுடன் என்றுமே அடைய முடியாத நாற்காலியில் ஏறி ஒருவர் திருடர்களை பாதுகாத்து வருகின்றார் என ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை தெரிவித்தார். இக்கட்டான காலத்தில் நாட்டை பொறுப்பேற்று நாட்டை சரியான பாதையில் திருப்பியதாக சிலர் கூறுகின்றனர். ஆனால் அவ்வாறு கூறுபவர்களே நாட்டை நாசமாக்கி வருகின்றனர். ஐக்கிய மக்கள் சக்திக்கு இந்நாட்டை நாசமாக்கிய ராஜபக்சர்களுடன் எந்த டீலும் இல்லை. ஐக்கிய மக்கள் சக்தியின் புத்திஜீவிகள் ஒன்றியத்தினர், ஐக்கிய மக்கள் சக்தியின் சட்டத்தரணிகள் குழாத்தினர் நாட்டை அளித்தது யார் என்பதை உயர் நீதிமன்றின் மூலம் வெளிக்கொணர்ந்துள்ளனர். பொய்யான கோப்பு கட்டுக்களை எடுத்துக்கொண்டு திருடர்களை பிடிப்பதற்கு அதிகாரம் கேட்க வேண்டிய அவசியமில்லை. ராஜபக்ஷ குடும்பத்தை வெல்ல வைக்க நாம் ஒருபோதும் வீடு வீடாக சென்று வாக்கு கேட்கவில்லை. நாட்டை அளித்த குடும்பத்திற்காக மேடைகளில் ஏறி உரைகளை நிகழ்த்தவில்லை. ஆட்சிக்கு கொண்டு வந்து நாட்டை அளித்த வாய்ச்சொல் தலைவர்கள்தான் இன்று இவ்வாறு எழுபத்தி ஆறு வருட வரலாறு குறித்து பேசுகின்றனர். விவசாய அமைச்சர்களாகவும் மீன்பிடி அமைச்சர்களாகவும் கலாசார அமைச்சர்களாகவும் செயல்பட்டு ராஜபக்சர்களின் கைகூலிகளாக நாட்டை வங்குரோத்து நிலைக்கு தள்ளியமைக்கு இவர்களும் துணை போனார்கள். நாட்டில் நிலவும் அரசியல் கலாசாரத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்து நம்மிடமுள்ள குறைபாடுகளை களைந்து உகந்த உன்னத தூய்மையான ஆட்சியை நோக்கி நாம் செல்வோம் என சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். இலங்கைக்கான பிரான்ஸ் தூதுவர் ஜூன் பிராங்சுவா பெக்டெட் நேற்று காலமானார். இலங்கைக்கான பிரான்ஸ் தூதுவர் ஜூன் பிராங்சுவா பெக்டெட் தனது ஐம்பத்தி மூன்றாவது வயதில் நேற்று காலமானார். ராஜகிரியவில் உள்ள அவரது உத்தியோகபூர்வ இல்லத்தில் திடீரென ஏற்பட்ட சுகையினம் காரணமாக அவர் காலமானதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு பிறந்த இவர் கடந்த வருடம் அக்டோபர் மாதம் முதல் இலங்கை மற்றும் மாலத்தீவுகளுக்கான தூதுவராக பணியாற்றினார். அவர் பிரான்சின் வெளியுறவு அமைச்சகத்தின் பிரதி செய்தி தொடர்பாளராகவும் பணியாற்றினார். நாட்டில் நம்பிக்கையான சுகாதார சேவையை ஏற்படுத்த எதிர்பார்ப்பதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். மேல் மாகாணத்தை போன்று மேம்பட்ட சுகாதார சேவைகளை கொண்ட மாகாணமாக வடக்கின் சுகாதார சேவையை அபிவிருத்தி செய்வதே தமது நோக்கம் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். மாங்குளம் ஆதார வைத்தியசாலையின் வைத்திய புனர்வாழ்வு சிகிச்சை மற்றும் மனநல அபிவிருத்தி நிலையத்தை நேற்று திறந்து வைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். யுத்தத்திற்கு முன்னர் கொழும்புக்கு அடுத்தபடியாக சிறந்த சுகாதார சேவையை கொண்ட பிரதேசமாக யாழ்ப்பாணம் திகழ்ந்தது. மேல் மாகாணம் அபிவிருத்தி அடைந்திருந்த நிலையில் தென் மாகாணமும் மத்திய மாகாணமும் அபிவிருத்தி அடைந்தன. வடக்கு மாகாணத்தை மீண்டும் அந்த நிலைக்கு கொண்டு வருவதே எனது நோக்கமாகும். அதனால் தான் இந்த மருத்துவமனைகள் தொடர்பில் விசேட கவனம் செலுத்தப்பட்டு மேம்படுத்தப்படுகின்றது. யுத்தம் காரணமாக அங்கவீனம் அடைந்தவர்கள் மற்றும் மனநலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிகிச்சை அளிப்பதற்காக ராகம வைத்தியசாலை ஸ்தாபிக்கப்பட்டது. போரினால் பாதிக்கப்பட்ட இப்பிரதேச மக்களுக்கு ராகம வைத்தியசாலை போன்ற நவீன வைத்தியசாலையை வழங்குவதற்கு நாம் நடவடிக்கை எடுத்துள்ளோம். வடமாகாணத்தில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள நான்கு வைத்தியசாலை பிரிவுகளில் உள்ள உபகரணங்கள் இலங்கையில் உள்ள பல வைத்தியசாலைகளில் இல்லை. இந்த சாதனங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். அதற்கு மருத்துவமனை நிர்வாகமும் மருத்துவமனை முகாமைத்துவமும் முயற்சி எடுக்க வேண்டும். மருத்துவமனை நிர்வாகத்தையும் முகாமைத்துவத்தையும் உயர்நிலைக்கு கொண்டு வர பாடுபட வேண்டும். அதற்கு உலக சுகாதார நிறுவனம் மற்றும் ஆசிய அபிவிருத்தி நிதியத்தில் இருந்தும் நிதி ஒதுக்கீடு பெறலாம். இந்த செயற்பாடுகள் அனைத்தின் ஊடாகவும் நாட்டில் நம்பிக்கையான சுகாதார சேவையை ஏற்படுத்த எதிர்பார்க்கின்றோம்.
පත් කරාම වවුනියා විශ්වවිද්‍යාලයට වෛද්‍ය විද්‍යාපීඨයක් ලබා දෙන්න පුළුවන්. රාගම රෝහලට පසුව ඒ වගේම තමයි මේ රෝහලෙත් මේ පහසුකම් සියල්ලම තියෙන්නේ. මේ යන්ත්‍ර තිබෙන්නේ. අන්න එහෙනම් ඒ ඒ තත්ත්වයට තමයි මේ මාංකුලම මධ්‍යස්ථානයේ තිබෙන්නේ. රාගම රෝහලත් ආරම්භ කරේ යුද්ධ නිසා ආබාධ වුණේ අය. ඒ වගේම
நெதர்லாந்து அரசாங்கத்தின் நிதி உதவியுடன் நான்காயிரத்து ஐநூறு மில்லியன் ரூபாய் செலவில் நிர்மாணிக்கப்பட்ட முல்லைத்தீவு மாங்குளம் ஆதார வைத்தியசாலை மருத்துவ புனர்வாழ்வு சிகிச்சை மற்றும் உளநல மேம்பாட்டு நிலையம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் திறந்து வைக்கப்பட்டது. இது வடமாகாணத்தில் உள்ள மிகப்பெரிய மருத்துவ புனர்வாழ்வு சிகிச்சை மற்றும் மனநல அபிவிருத்தி நிலையம் என்பதோடு மனநல மறுவாழ்வு பிரிவு, அவசர சிகிச்சை பிரிவு, அறுவை சிகிச்சை பிரிவு, ஆய்வுகூடம், கதிரியக்க பிரிவு, வெளிநோயாளர் பிரிவு மற்றும் தீவிர சிகிச்சை பிரிவு ஆகியவற்றை கொண்டுள்ளது. இதன்போது நெதர்லாந்து தூதுவர் போனி ஹொபேக்கிற்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நினைவு பரிசையும் வழங்கி வைத்தார்.
இந்நிகழ்வில் வடக்கு மாகாண ஆளுநர் பி எஸ் எம் சார்ல்ஸ், ராஜாங்க அமைச்சர் காதர் மஸ்தான், நாடாளுமன்ற உறுப்பினர்களான செல்வம் அடைக்கலநாதன், வினோ நோகராதலிங்கம், வடக்கு மாகாண பிரதம செயலாளர் முல்லைத்தீவு மாவட்ட அரசாங்க அதிபர் ஆ உமாமகேஸ்வரன் உள்ளிட்ட அரசு திணைக்களங்களின் உயர் அதிகாரிகள், சுகாதார சேவைகள் திணைக்களத்தின் உயர்நிலை அதிகாரிகள், முல்லைத்தீவு மாவட்ட பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் மு உமாசங்கர், வைத்தியர்கள், தாதியர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். தமக்கான கொடுப்பனவை அதிகரிக்குமாறு கோரி வவுனியா வடக்கு முன்பள்ளி ஆசிரியர்கள் மகஜர் ஒன்றை கையளித்துள்ளனர். வவுனியா வடக்கு முன்பள்ளி ஆசிரியர்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு மகஜர் ஒன்றை ராஜாங்க அமைச்சர் காதர் மஸ்தான் ஊடாக நேற்று மாலை கையளித்தனர். வவுனியா மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்ற கூட்டத்திற்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சென்ற நிலையில் மாவட்ட செயலகம் முன்பாக வவுனியா வடக்கு முன்பள்ளி ஆசிரியர்கள் ஜனாதிபதியை சந்தித்து மகஜர் ஒன்றினை கையளித்து தமது பிரச்சினை தொடர்பில் கருத்து தெரிவிக்க முயற்சித்தனர். இருப்பினும் பாதுகாப்பு கடமையில் இருந்த உத்தியோகத்தர்களால் முன்பள்ளி ஆசிரியர்கள் உள்ளே சென்று ஜனாதிபதியை சந்திக்க அனுமதி வழங்கப்படவில்லை. இதனையடுத்து குறித்த ஆசிரியர்கள் தமது மகஜரை ராஜாங்க அமைச்சர் காதர் மஸ்தான் ஊடாக ஜனாதிபதிக்கு கையளித்தனர்.
எங்களுடைய கோரிக்கையானது நியாயமானது. எங்களுடைய கோரிக்கைக்கு நிரந்தர தீர்வு ஒன்றின பெற்று தரும் வரையில எங்களுடைய முன்பள்ளி செயற்பாடுகளை முற்றாக முடக்கி நாங்க வந்து பணி புறக்கணிப்பை செய்யறதுக்கு திட்டமிட்டிருக்கிறோம்.
நாங்கள் வந்து கௌரவ அமைச்சர் கே கே காதர் மஸ்தான் அவர்களின் ஊடாக எங்களுடைய மனுவை வந்து கையளித்திருக்கிறோம். அது கட்டாயம் அவருடைய கையில் போய் சேரும் என்றதை சொல்லி நாங்கள் ஆணித்தரமாக நம்பிக்கொண்டு எங்களுடைய கோரிக்கை வந்து முதலாவது சம்பள உயர்வு. நாங்கள் வந்து வெறும் ஆறாயிரம் ரூபாய்க்கு ஒரு சேவை நோக்கத்தோட வந்து நாங்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறோம். அது எங்களுடைய முதலாவது கோரிக்கை. எங்களுக்கு ஒரு சரியான நிரந்தரமான ஒரு அங்கீகரிக்கப்பட்ட சம்பளம் என்ற ரீதியில வேதனம் வழங்கப்பட வேண்டும். அடுத்தது வந்து நாங்கள் வந்து எல்லாருமே பெண் ஆசிரியர்கள். நாங்கள் வந்து பெண்கள் வந்துதான் இந்த களத்துல இருக்கிறதால அரசாங்கம் எங்களுக்கு வந்து இப்படி ஒரு பாராபட்சம் காட்டுதுன்றதை வந்து நாங்க உணர்ந்து கொள்ளுகிறோம். முன்பள்ளிக்கு சொல்லி அடிப்படையான கொள்கைகள் வந்து இருக்கணும். நாங்கள் பெண்கள் என்ற ரீதியா சகல அரச ஊழியர்களுக்கான சலுகைகளும் எங்களுக்கும் வழங்கப்படணும். எங்களுக்கான சரியான ஒரு தீர்வு கிடைக்காத வரையில நாங்கள் எல்லாம் முன்பள்ளியை முடக்கி முன்பள்ளி கற்பித்தல ஈடுபட மாட்டோம் என்றதையும் எங்களுக்கு பொறுப்பானவர்களுக்கு நாங்கள் இந்த இடத்துல நாங்கள் அறிவித்துக் கொள்றோம். முன்பள்ளிக்காக சரியான ஒரு ஒழுங்கு ரீதியான கட்டமைப்பு இல்லை என்றதையும் நாங்கள் மிக வேதனையோட தெரிவித்துக் கொள்கின்றோம்.
யாழ்ப்பாணத்தில் திருக்குறளும் சுகநலமும் நூல் வெளியீடு இடம்பெற்றது. குணராஜா நக்கீரன் எழுதிய திருக்குறளும் சுயநலமும் நூல் வெளியீடு யாழ் இந்து கல்லூரி சபாலிங்கம் அரங்கில் நேற்று இடம்பெற்றது. நூலினை யாழ் போதனா வைத்தியசாலை பொது வைத்திய நிபுணர் வைத்திய கலாநிதி தா பேரின்பராஜா வெளியிட்டு வைக்க தனியார் வைத்தியசாலை பணிப்பாளர் நூலினை பெற்றார். குறித்த நிகழ்வில் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன், கலாநிதி ஆர் திருமுருகன், உளநல மருத்துவ நிபுணர் சிவதாஸ், யாழ் போதனா வைத்தியசாலை பிரதி பணிப்பாளர் வைத்திய கலாநிதி யமுனானந்தா, கோப்பாய் ஆசிரிய கலாசாலை அதிபர் லலீசன், மாகாண பொதுச்சேவை ஆணைக்குழு செயலாளர் திருவாகரன், பளை பிரதேச செயலாளர் ஜெயசீலன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
எங்களுடைய சுயநலம் தொடர்பாக திருமூலர் திருமந்திரத்திலே ஒரு பெரிய அதிகாரம் போல படைத்திருக்கிறார். திருவள்ளுவர் திருக்குறளிலே படைத்திருக்கிறார். தேவாரங்கள் எல்லாம் இன்றைக்கு சில நேரம் மருத்துவர்களுக்கு தேவாரம் பொய்யா இருக்கலாம், புராணம் பொய்யா இருக்கலாம், நாவலர் பொய்யா இருக்கலாம். எத்தனை நூற்றாண்டுகளுக்கு முன்னாலே தேவாரத்திலேயே மருத்துவம் சொல்லப்பட்டிருக்கு. இந்த உடம்பை காப்பாற்றுவதற்காக, அந்த உடம்பிலே தங்கியிருக்கின்ற உயிரை காப்பாற்றுவதற்காக எப்படி மனிதனுடைய சரீரம் படைத்துக்கப்பட்டிருக்கிறது என்று இன்றைக்கு விஞ்ஞானத்தில் கூறு கூறாக ஆராய்வதற்கு முன்னாலேயே தமிழர்களுடைய சொத்துக்களாக இருக்கின்ற இந்த திருமுறைகள், திருமந்திரம் எல்லாவற்றிலையும் உடம்பை பேணுவதொடக்கம் உளத்தை பேணுவதற்கெல்லாம் இருக்கும்.
திருக்குறளின் இந்த மருத்துவ சிந்தனை என்பது ஒரு நோயை நீக்குவது என்பதிலும் பார்க்க நோயை வராமல் தடுப்பது எப்படி என்பது. திருக்குறளிலே பேசப்பட்டிருக்கிற ஒவ்வொரு குறளும் மனித வாழ்வின் மேன்மைக்கு செழுமைக்கானது என்பதை புரிந்து கொண்டு ஒரு வகையிலே இந்த ஹோலிஸ்டிக் அப்ரோச் என்று சொல்லுவோம், அதாவது முழுதளாவிய பார்வையோடு இந்த நூல் அமைந்திருப்பது மட்டற்ற மகிழ்ச்சி தருகிறது.
யாழில் பனை திருவிழா எனும் விசேட செயற்திட்டம் நேற்று முன்னெடுக்கப்பட்டது. யாழில் பனை திருவிழா எனும் தொனிப்பொருளில் சுழிபுரம் திருவடி நிலையில் நேற்று விசேட செயற்திட்டம் முன்னெடுக்கப்பட்டது. பனைசார் உணவுப் பொருட்கள் உற்பத்தி, பனைசார் உரையாடல், நாடகங்களும் இதன்போது முன்னெடுக்கப்பட்டன. குறித்த நிகழ்வுகளில் அதிகளவான சுற்றுலாவிகள், நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன், மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் சுகிர்தன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். அம்பாறை மாவட்ட மார்ச் பன்னிரண்டு இயக்கத்தின் மக்கள் மேடை நிகழ்வு சிறப்பாக இடம்பெற்றது. அம்பாறை மாவட்ட மார்ச் பன்னிரண்டு இயக்கத்தின் மக்கள் மேடை நிகழ்வு நேற்று மாளிகை காட்டில் இடம்பெற்றது. தூய்மையான அரசியலுக்காக செயற்படும் மார்ச் பன்னிரண்டு இயக்கத்தின் அம்பாறை மாவட்ட இணைப்பாளர் கந்தையா சத்தியதாசன் தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் திலக் ராஜபக்ஷ உட்பட உள்ளூர் அரசியல்வாதிகள் கலந்து கொண்டனர். கிராம ரீதியாக அழைக்கப்பட்ட மூவர் நிகழ்வில் கலந்து கொண்டு சமகால அரசியல் தொடர்பில் கலந்துரையாடலில் பங்கேற்று தமது கருத்துக்களை முன்வைத்தனர்.
எடிகோ பாத்வேஸ் நிறுவனத்தின் ஏற்பாட்டில் வெளிநாட்டு பட்டப்படிப்பு தொடர்பான கண்காட்சி இடம்பெற உள்ளது. எடிகோ பாத்வேஸ் நிறுவனம் வெளிநாட்டு பட்டப்படிப்பு ஆலோசனைகளை வழங்குவதுடன் விசா நடைமுறைகளையும் மேற்கொண்டு வருகின்றது. அந்த வகையில் இம்முறை யாழ்ப்பாணம் நோர்த் ஹெட் ஹோட்டலில் சிறப்பு கண்காட்சி நிகழ்வு எதிர்வரும் ஜூன் மாதம் முதலாம் திகதி இடம்பெற உள்ளது. முதலாம் திகதி மதியம் இரண்டு மணி முதல் மாலை ஏழு மணி வரை நிகழ்வு இடம்பெற உள்ளது. இதன்போது சிறந்த கல்வி ஆலோசகர்களை சந்திக்கும் வாய்ப்பு கிடைக்க உள்ளதுடன் வெளிநாட்டு பட்டப்படிப்பு ஆலோசனைகள் வழங்கப்பட உள்ளன. Australia, England, Canada, Malaysia, Germany மற்றும் வேறு நாடுகளில் பேச்சுலர் பட்டம், மாஸ்டர் பட்டம் மற்றும் பிஎச்டி போன்ற கற்கைகளை வெளிநாடுகளில் தொடர எதிர்பார்ப்போருக்கு சிறந்த வாய்ப்பு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இது ஒரு இலவச நிகழ்வாக இடம்பெற உள்ளதுடன் அத்தோடு கல்வி ஊக்கத்தொகை, ஐஇஎல்டிஎஸ் போன்ற விடயங்கள் தொடர்பிலும் தெளிவூட்டல்கள் வழங்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. வணக்கம்.